வணக்கம். நாம வாழ்ற இந்த காலத்துல எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சவால்கள். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு, அதுவும் ஒரு பழங்காலத்து மாமுனிவர்கிட்ட இருந்து கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆமா, இன்னைக்கு நாம அப்படி ஒரு ஆழமான வழிகாட்டுதலை தான் பார்க்க போறோம்.
இப்ப நீங்க பாக்குறது வெறும் ஒரு படம் இல்ல. இது சாட்சாத் அகத்திய மாமுனிவரே ஜீவநாடி மூலமா நமக்கு கொடுத்த ஒரு நேரடியான செய்தி. யோசிச்சு பாருங்க, ஒரு புனிதமான நேரடி செய்தி. இதோட முக்கியத்துவம் எவ்வளவு பெருசுன்னு இதுல இருந்தே நமக்கு புரியுது இல்லையா?
சரி, இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறது யாரு? அகத்திய மாமுனிவர். சும்மாவா? இந்து மரபிலேயே ரொம்ப முக்கியமான சப்தரிஷிகள்ல ஒருத்தர் அவரு. அவரோட வாக்குக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. அப்படிப்பட்டவர் நமக்கு என்ன சொல்ல வராருன்னு பார்க்கலாமா?
ஆனா ஒரு கேள்வி, இந்த செய்திக்கு இப்போ என்ன இவ்ளோ அவசரம்? எதுக்காக இந்த காலத்துல இது ரொம்ப முக்கியம்னு சொல்றோம்? முதல்ல நம்ம வாழ்ற இந்த காலத்தோட சவால்கள் என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் அவர் சொல்ற தீர்வோட அருமையா நமக்கு விளங்கும்.
சாஸ்திரங்கள் படி நாம இப்போ வாழ்றது கலியுகம். கலியுகம்னா என்ன? சுருக்கமா சொன்னா ஆன்மீகத்துக்கு ரொம்பவே சவாலான ஒரு காலம். எங்க பார்த்தாலும் சண்டை, குழப்பம், பிரச்சனை. இதுதான் இந்த யுகத்தோட இயல்பு. இந்த சூழலை மனசுல வச்சுதான் அகத்தியர் பேசுறாரு.
இப்ப பாருங்க, அகத்தியரே என்ன சொல்றாருன்னு. நல்ல விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் கலிபுருஷன் தடுத்துக்கிட்டே இருப்பான். அதாவது நீங்க ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சா போதும், உடனே ஒரு தடை வரும். இதுதான் இந்த யுகத்தோட பெரிய பிரச்சனையே.
அப்போ இதுக்கு என்னதான் வழி? இப்படி நல்லது செய்ய போனா எல்லாத்துக்கும் தடை வந்துகிட்டே இருந்தா எப்படி ஒருத்தர் ஆன்மீக பாதையில முன்னேற முடியும்? கரெக்ட் தானே? இந்த கேள்விக்கு தான் அகத்தியர் ஒரு அருமையான, ரொம்ப சிம்பிளான ஒரு வழியை நமக்கு காட்டுறாரு.
அந்த தீர்வு என்ன தெரியுமா? அகத்தியர் நமக்காகவே வெளிப்படுத்தின ஒரு வழி. இது ஏதோ பொதுவான அட்வைஸ் மாதிரி இல்ல, ரொம்ப குறிப்பிட்டு நாம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தெளிவான வழிகாட்டுதல்.
அந்த வழி திருத்தலங்களுக்கு போறது. ஆமாங்க, புனிதமான கோவில்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறது தான் வழி. இது இந்த கலியுகத்துக்காகவே அகத்தியர் நமக்காக பிரத்யேகமா சொன்ன ஒரு ரகசியம்னு கூட சொல்லலாம்.
அவர் சுட்டிக்காட்டுற இந்த திருத்தலங்கள் தான் கலியுகத்தோட எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான மருந்து. அந்த இடங்களுக்கு கலியுகத்தோட தீய சக்திகளை முறியடிக்கிற ஒரு பெரிய ஆற்றல் இருக்குன்னு அவர் ரொம்ப உறுதியா சொல்றாரு.
சரி, இந்த திருத்தலங்களுக்கு போறதுனால என்ன ஆகும்? அதோட அல்டிமேட் கோல் என்ன? சும்மா போயிட்டு வர்றதுதானா? இல்ல, அதோட ஆன்மீக விளைவு என்னன்னு இப்ப பார்க்கலாம். முனிவர் சொல்றத நாம ஒரு மூணே ஸ்டெப்ல சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். ஸ்டெப் ஒன், திருத்தலங்களுக்கு போங்க. ஸ்டெப் டூ, அங்க போய் உங்க கர்மாவை, அதாவது நீங்க சேர்த்த பாவ புண்ணிய கணக்க சரி பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, கடைசியா மோட்சத்தை அடைங்க. பாத்தீங்களா, ஆன்மீக பயணம் எவ்ளோ தெளிவா எளிமையா இருக்குன்னு?
இங்க கர்மா, மோட்சம்னு ரெண்டு வார்த்தை வருது இல்லையா? அதோட அர்த்தம் என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். கர்மான்னா நாம செய்யற ஒவ்வொரு செயலோட விளைவு. நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது. மோட்சம்னா இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில இருந்து முழுசா விடுதலை அடையிறது. அப்போ பாருங்க, அகத்தியர் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி எவ்ளோ பெரிய விஷயம்னு.
ஆக மொத்தத்துல அகத்தியர் நமக்கு சொல்ற முக்கியமான அறிவுரை என்ன? இதோட சாராம்சத்தை மறுபடியும் ஒரு தடவை நல்ல மனசுல ஏத்திக்கலாம். இதுதான் நாம் எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி.
அவரோட வார்த்தைகள்லயே சொல்றேன், அந்த திருத்தலங்களுக்கு போய் உங்க கர்மாவை நீக்கி மோட்சத்தை வாங்கிக்கோங்க. அடடா, இவ்வளவு சக்தி வாய்ந்த வார்த்தைகள்! இது வெறும் உபதேசம் இல்ல, இது ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளான்.
சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இவ்ளோ பிரச்சனைகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல உங்க மனசுக்கு அமைதி வேணும்னா, ஒரு ஆன்மீக அடைக்கலம் வேணும்னா நீங்க எங்க போவீங்க? அகத்தியர் சொன்ன இந்த பழங்காலத்து ஞானம் உங்க வாழ்க்கைக்கு எப்படி உதவுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.